பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் ஒரு நல்ல ஒரு காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதாக. அன்பானவர்களே, நாம் பரிசுத்த வேதாகமத்திலே ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரத்திலே நாம் ஆறு ஏழுமான வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம். தேவதூதன் எலியா என்கிறதான தீர்க்கதரிசியை அவன் தட்டி எழுப்பி சொல்லுகிறான், நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்று சொல்லி. அன்பானவர்களே, இந்த வசனத்தினுடைய பின்னணியம் என்ன என்று சொல்லி பார்க்கும் பொழுது ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலிருந்து நாம் ஒன்பது வசனங்கள் வரைக்கும் வாசிக்கும் பொழுது எலியா என்கிறதான ஒரு தீர்க்கதரிசியை குறித்து பரிசுத்த வேதாகமம் நம்மோடு கூட பேசுகிறது. அவர் என்ன செய்தார்? கர்த்தரே தேவன் என்று சொல்லி அவர் நிரூபித்து நிரூபிக்கும்படி வானத்திலிருந்து அக்கினியை இறக்கினார். அக்கினியை இறக்கி கர்த்தரை விட்டு ஜனங்களை வழி தப்பி போக பண்ணுகிற தீர்க்கதரிசிகளை, பொய் தீர்க்கதரிசிகளை, பாகாலின் தீர்க்கதரிசிகளை அவர் கொலை செய்து போட்டார். அன்பானவர்கள், அப்பொழுது அந்த நாட்டினுடைய ராணிக்கு இது தெரிய வருகிறது. அந்த நாட்டின் ராணி அவரை மிரட்ட மிரட்டுகிறாள். என்ன செய்யறன்னு சொன்னால், நாளை இந்நேரத்துல அவர்களுக்கு நீ என்ன செய்தாயோ அதே போல உன்னுடைய பிராணனுக்கு செய்யப்படும் என்று சொல்லி அந்த எலியா என்கிறதான தீர்க்கதரிசிக்கு அவள் மிரட்டல் விடுக்க ஆரம்பிக்கிறாள். இவன் அதை கேள்விப்பட்டு அவன் தன்னுடைய ஜீவனை, தன்னுடைய பிராணனை காக்க அவன் எழுந்து அவர் ஓடி போகிறார். பேர்சபா என்கிறதான வனாந்தரத்துல தன்னுடைய வேலைக்காரனை நிறுத்திவிட்டு அவர் தனியாக அவர் நடந்து போய் ஒரு சூறை செடியின் கீழே படுத்துக்கொண்டு அவர் சொல்லுகிற உட்கார்ந்து சொல்லுகிறார், போதும் ஆண்டவரே, என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும், என் பிதாக்களை பார்க்கிலும் நான் நல்லவன் அல்ல என்று சொல்லி. என்ன அர்த்தம்? ஆண்டவரே, என்னால இதுக்கு மேல போராட்டங்களை சந்திக்க முடியாது. என்னால போராட்டங்களை சந்தித்து சந்தித்து நான் களைத்து போயிருக்கிறேன். ஏமாற்றங்களை சந்தித்து சந்தித்து நான் களைத்து போயிருக்கிறேன். இனி ஒரு ஏமாற்றத்தை என்னால் சந்திக்க முடியாது. இனி ஒரு போராட்டத்தை என்னால் சந்திக்க முடியாது. இனி ஒரு தோல்வி என்னால் சந்திக்க முடியாது. என்னுடைய எல்லாவற்றிலையும் நான் உமக்கு உண்மையா இருந்தேன். என்னுடைய உண்மைக்கு கிடைத்த பரிசு எனக்கு ஒரு மிரட்டல் தான் கிடைக்குது. என்னுடைய பிராணனை வாங்க தேடுறாங்க. போதாண்டவரே, நான் இந்த பூமியில வாழக்கூடிய தகுதி இழந்துட்டேன். இனி எனக்கு பலன் இல்லை, என்னை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர் ஆண்டவரத்திலே அவர் மனதுக்குள்ளே அவர் ஜெபித்து அவர் படுத்து தூங்க ஆரம்பிக்கிறார். தேவதூதன் ரெண்டு முறை அவரை தட்டி எழுப்புகிறார். இரண்டாவது முறை தேவதூதன் தூங்கிக் கொண்டிருந்த அவரை தட்டி எழுப்பி சொல்லுகிறார், நீ எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்று சொல்லி. அன்பானவர்களே, அந்த போஜனத்தை அவர் அவர் உண்டு புசித்து குடித்து அந்த போஜனத்தின் மிகுதியினால அவர் நாற்பது நாட்கள் இரவும் பகலும் அவர் நடந்து சென்றார் என்று சொல்லி பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்களும், ஆண்டவரே, நான் போராட்டங்களை சந்தித்து சந்தித்து நான் களைத்து போயிருக்கிறேன் ஆண்டவரே, அப்பா நான் ஏமாற்றங்களை சந்தித்து சந்தித்து நான் களைத்து போயிருக்கிறேன்னு சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களோ, இந்த வார்த்தை உங்களுக்குரியதா இருக்கிறது.
இந்த வார்த்தை உங்களுக்குரியதாய் காணப்படுகிறது. கர்த்தர் சொல்லுகிறார், என் மகனே மகளே, நீ உன்னை மரிப்பதற்காக நான் தெரிந்து கொள்ளவில்லை, உன்னை நான் மகிமைப்படுத்துவதற்காக, உன்னை நான் ஆசீர்வதிப்பதற்காக உன்னை நான் தெரிந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளையே, நீங்களும் ஒருவேளை தோல்விகளை சந்தித்து அவமானங்களை சந்தித்து நீங்கள் மரிக்கலாம் என்று சொல்லி நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ மரிப்பதற்காக நான் உன்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உன்னை ஆசீர்வதிப்பதற்காக நான் தெரிந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார். அன்பானவர்களை, கர்த்தர் சொல்லுகிறார், உன் வாழ்க்கை இதோடு கூட முடிந்து போவதில்லை, உன் வாழ்க்கை இதோடு கூட முடிந்து விடப் போவதில்லை. நீ பல பிரயாணங்களை நீ மேற்கொள்ளப் போகிறாய், பல ஜெயங்களை நீ இன்னும் அதிகமான ஜெயங்களை நீ பெற்றுக்கொள்ளப் போகிறாய். இன்னும் அதிக தூரம் நீ பயணம் செய்ய வேண்டியிருக்குது, இன்னும் அநேக காரியங்களை உன் வாழ்க்கை செய்ய வேண்டியிருக்கிறது. நான் இன்னும் உன்னை அதிகமாய் ஆசீர்வதிக்க வேண்டியிருக்கிறது. நீ மரிப்பதில்லை, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாமும் கர்த்தரை வார்த்தை பிடித்து கொண்டு நாம் முன்னேறுவோமாக. எலியா என்ற மனுஷன் நான் மரிக்கணும்னு சொல்லி நினைச்சான், அவன் சாக வேண்டும் என்று நினைத்தான். ஆனால் கர்த்தர் சொன்னாரு, நீ சாவது என்னுடைய விருப்பம் அல்ல, நீ ஒரு ஜெயம் பெற்றவனாய் உனக்கு ஒரு முடிவே இல்லாமல் உன்னை மகிமைப்படுத்த வேண்டியதுதான் என்னுடைய மகிமைப்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய சித்தம் என்று சொல்லி கர்த்தர் எலியாவை பார்த்து சொன்னார். அன்பானவர்களே, தோல்வியாய் துவ தோல்வியிலே துவண்டு போயிருந்த எலியாவை கர்த்தர் பலப்படுத்தினார். இன்றைக்கு இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை பலப்படுத்த விரும்புகிறார். நீங்கள் பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். நீங்கள் எழுந்திருங்கள். உங்கள் தோல்விகளை விட்டு, அவமானங்களை விட்டு, உங்களுடைய பயத்தை விட்டு நீங்கள் எழுந்திருங்கள். கர்த்தர் உங்களை நடத்தி செல்லுவார். நீங்கள் மிகப்பெரிய ஜெயங்களை, மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை இனிதான் நீங்கள் சுதந்திரிக்கப் போகிறீர்கள் சொல்லி கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டுமா அந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஐயா. நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்று சொல்லி நீர் எலியாவை பார்த்து சொன்னது போல, ஆண்டவரே, இன்றைக்கு தோல்வியினாலே, அவமானத்தினாலே, ஆண்டவரே பா ஸ்தோத்திரம், ஏமாற்றத்தினாலே துவண்டு போயிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் பலப்படுத்துவீராக. என் மகனே, என் மகளே, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்று சொல்லி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளோடு பேசியிருக்கிற உம்முடைய கிருபைக்கா ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதுமாக உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து அவர்களை ஆசீர்வதிக்கட்டும் என்று சொல்லி ஆண்டவரே தோல்விகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் மாற்றி போட்டு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியா இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.